திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களது தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்குத்தான் நேற்று வெளியான பட்ஜெட் அறிவிப்பு பேசும் பொருளாக தமிழகத்திற்கு குறிப்பாக மாறியிருக்கிறது. பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க வேண்டும், மாநில அரசுகள் அதிகமாக வைத்திருந்ததன் காரணமாக அதை பாதிக்கு பாதியாக குறைக்க வேண்டும், பெண்கள் பத்திரப்பதிவு செய்யப்பட்டால் அதிலும் சலுகைகள் அதிக அளவில் கொடுக்க வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு பத்திரப்பதிவு கட்டணம் உச்சத்தை தொட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த அறிவிப்பால் பத்திரப்பதிவு கட்டணம் குறைக்கப்பட்டால் மக்கள் பயனடைவார்கள், ஆனால் அரசிற்கு இது திண்டாட்டமாக மாறும் என்று ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். ஏற்கனவே தமிழகத்தில் எந்த ஒரு பெயரையும் உச்சரிக்கவில்லை, தமிழகத்திற்கு என்று தனியாக நிதியும் ஒதுக்கவில்லை என்று ஸ்டாலின் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார். இது சரிதானா என்று நாம் பார்க்கும் பொழுது முதலில் நாற்பது எம்பிக்கள் தமிழகத்தில் இருந்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். திமுகவும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும். அங்கு தமிழகத்தில் நிகழக்கூடிய பிரச்சனைகள், தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மக்களின் கருத்துக்களை முன்வைத்து மக்களவையில் பேச வேண்டும். ஆனால் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுதே ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, கலைஞர் குடும்பம் வாழ்க என்று கொத்தடிமை வேலைகளை மக்களவையில் பார்த்தால் எப்படி நிதிகளை ஒழு ஒதுக்குவார்கள் என்ற ஒரு விமர்சனத்தையும் இதன் மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. நாற்பது எம்பிக்களையும் அனுப்பி தமிழகத்திற்கு பெயர் கிடைக்கவில்லை என்றால் இவர்கள் இருந்தும் என்ன பயன் என்ற ஒரு விமர்சனமும் எழுப்பப்படுகிறது. திமுகவை யாரும் கேள்விகள் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக மொழியை வைத்து இவர்கள் அரசியலை செய்து வருகிறார்கள். அதாவது நேற்று வெளியான பட்ஜெட் தாக்கல் அறிவிப்பில் தமிழ் பெயர் இல்லை, தமிழ்நாட்டின் பெயர் இல்லை என்பதை வைத்து இவர்கள் கூறி வருகிறார்கள். நீங்கள் உங்களது தொகுதிகளிலும் உங்களது தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் என்ன பிரச்சனை இருக்கிறது? எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடக்கிறது. அதை மத்திய அரசிற்கு அழுத்தத்தை கொடுக்கும் விதமாக மக்களவையில் பேச வேண்டும். சபாநாயகர் இதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். ஆனால் இவர்கள் வெளிநடப்பு செய்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய கேண்டீனில் பாதி விலையில் இருக்கக்கூடிய போண்டா பஜ்ஜிகளை சாப்பிட்டுவிட்டு எங்களது மாநிலத்திற்கு ஒன்றுமே செய்யவில்லை ஒன்றிய அரசு என்று கூறுவது நியாயமா என்ற ஒரு கேள்விகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இரண்டாயிரம் கோடி நிதி தற்பொழுது முடக்கப்பட்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. அதற்கு திமுகவின் எம்பிக்கள் தான் காரணம் என்ற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. இது போன்ற நிகழ்வு தமிழகத்தில் நடத்தப்பட்டு வருவது யார் காரணம் என்று பார்த்தால் சரியான ஆளுமை இல்லாத எம்பிக்கள் தான் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்டிருப்பதாக தமிழக பாஜக தலைவர் கூறியுள்ளார்.